இந்த ட்ரெய்லரில் வர மாதிரி மாஸ்க் போட்டிருக்கேன். இது ஒரு 1.5 வருஷமான, 1.5-2 இயர்ஸ் இந்த ஜேர்னி. ஸோ மைக்கை பார்த்தா என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை ஆரம்பிக்கணும்னு தோணுது. பட் இது வந்து ஒருத்தருக்கு தான் சொந்தம். நான் வந்து வணக்கம் சொல்லி ஆரம்பிச்சுக்கிறேன். முதல்ல நம்ம ப்ரொடியூசர்ஸ் விஷ்ணு, பிருந்தா, சைலேஷ், மற்ற கோ ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணும். எனக்கு ஒன்று இது மாதிரி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து அதில் வந்து இவ்வளோ அழகான ஒரு technicians and crews and co actors எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த பேண்டமிக்கில் அந்த கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி ஏப்ரல் 23 தியேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறேன்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கு I really have to appreciate. ஒரு பிரம்மாண்டமான ஒரு பர்சன் இந்தியன் ஹிஸ்ட்ரியில், தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரியில் இதை நாங்கள் சின்ன வயசுலேருந்து ரசித்து பார்த்த ஒரு கேரக்டர், ஒரு மனிதர். இதுக்கு வந்து இது ஒரு பெரிய பொறுப்பாக தான் நினச்சி நான் பண்ணேன். இது நல்லா வரணுமே, அவரோட ரசிகர்கள்லாம் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு ரிசம்பிளன்ஸ் வருமா, வந்து அன்னைக்கு சந்தோஷப்படுவாங்களேன்ற ஒரு என்தூசியாசமோடு தான் நான் அதை பண்ணேன். ஸோ இந்த அகைன் திருப்பி இந்த பொறுப்பை எனக்கு கொடுத்ததுக்காக vijay சாருக்கு நன்றி சொல்லணும் அண்ட் ப்ரொடியூசர்ஸ்க்கு நன்றி சொல்லணும். அண்ட் மக்கள் ஹோப்ஃபுல்லி ஏப்ரல் 23 பார்ப்பாங்க, இதை என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு பின்னாடி இருக்கிற கஷ்டத்தெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க, நல்லா இருக்கா இல்லையா தான் பார்ப்பாங்க. Hopefully like. Thank you again to everybody. யாராவது பேரை மிஸ் பண்ணியிருந்தா நான் மன்னிச்சுக்கிறேன். Thanks.
இறைவனுக்கு நன்றி. இந்த படத்தில் நடித்தது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மிகப்பெரிய ஜாம்பவான்கள் நடுவில் நானும் பேரன்பான இயக்குனர் vijayக்கு தான் நன்றி சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு 1000 பக்கம் இருக்கும் அந்த புத்தகம். ஆரம்பி ஒரு தொண்டர் அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை என்கிட்ட கொடுத்து படிக்க சொன்னார். படித்து முடித்தோடனே அப்படியே நைட்டு ஒரு 2 மணிக்கு முடிச்சுட்டு அவருக்கு அடித்தேன், சார் இப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்துருக்காங்களா, வாழ்ந்துட்டு இருக்காங்களா, ரொம்ப வியப்பாக இருந்தது. இந்த கேரக்டர் நான் பண்ண முடியுமா அப்படின்னு. இல்லை, உங்களால் முடியும், பண்ணுங்க அப்படின்னு பண்ணியிருக்கேன். ஆரம்பி ஐயா இப்போவும் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவருக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்குமான உறவு, அந்த நட்பு, அந்த சகோதரத்துவம், அவங்களுக்கு இடையில இருந்த சின்ன சின்ன விஷயங்கள், அழகழகான கோபங்கள், இது எல்லாமே ரொம்ப அழகாக பதிவாயிருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். thalaivi ரொம்ப சந்தோஷம். உங்களோடு சேர்ந்து நானும் இந்த படத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கேன். வெல்வோம்.
பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள சகோதர சகோதரிகளை நீண்ட இடைவெளிக்கு பிறகு பார்ப்பதில் எல்லோரையும் போல எனக்கு மகிழ்ச்சி. முதலில் இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய 4 முறை தேசிய விருது வாங்கிய சகோதரி kangana ranaut அவர்களுக்கு இனிய பிறந்த நாளை தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லா படங்களையும் போல இந்த படம் நூற்றில் ஒன்று அல்ல, இது இந்த நூற்றாண்டில் ஒன்று. அப்படிதான் இந்த படத்தை நான் சொல்ல ஆசைப்படுறேன். என் அன்பின் உச்சம் a.l.vijay, அவர் தொடக்கூடிய உயரம் வேறு, மிகப்பெரிய ஆள். எந்த பெரிய விஷயத்தையும் அவர்கள் ஒப்படைத்து விட்டு கண்ணை மூடிட்டு கட்டில போட்டு பேசாம படுத்துக்கலாம். ஒரு சிறிய பிரச்சனை கூட வர முடியாது. ஒரு சிறிய பிரச்சனை கூட வர முடியாமல் இப்பேற்பட்ட படத்தை அன்பு தம்பி vijay அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். thalaivi ஒட்டுமொத்த ஆற்றலாளர்களின் உச்சம் கொண்டது. வெற்றி பெற வேண்டுகிறேன். வணக்கம்.